தமிழ் சினிமான்றது அதிகபட்சமான நுகர்வு கலாச்சாரம். மக்கள் எல்லாம் வந்து தன்னுடைய நம்மளுடைய சாப்பாடு தண்ணிக்கு அப்புறம் வந்து பெருசு மதிக்கிறது, நம்மளோட அரசியலை தீர்மானிக்கிறது, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சினிமா வந்து நம்ம வாழ்க்கையை பாதிக்க நாம் அதை வந்து நேசிக்கக்கூடிய ரெண்டு கலந்து இருக்கக்கூடியது ஒரு சினிமா. சினிமாவுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. மற்ற சூழலோட இது ரொம்ப அதிகம். நம்ம தமிழ் சூழல் தான். அதே மாதிரி இயக்குநர்களையும் அதிகமாக மதிக்கக்கூடிய போற்றக்கூடிய ஒரு சூழல் வந்து நம்ம தமிழ் சூழல் தான். இங்கே தான் ஒரு இயக்குனர் நினச்சா வந்து நீங்கள் வந்து கட்சி ஆரம்பித்து நீங்கள் வந்து இப்போ முதல்வர் வரைக்கும் நீங்கள் போக முடியும், சாத்தியம் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து சினிமா வந்து எவ்வளோ தூரத்துக்கு நேசிக்கிறாங்க, சினிமாவை வந்து எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது ரெண்டு இன்டராக்ஷன். இது வெறும் இது வந்து தவறான விஷயம்னு நான் நினைக்கிறேன். இது வந்து சரியான விஷயம் தான். அப்படி இருக்கிறப்போ இங்கே இருந்து நீங்கள் வெறும் இதுக்கு சம்மந்தம் இல்லாத நீங்கள் உலக சினிமாக்கள் அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்போ வந்து நம்மளுடைய வாழ்க்கையை பாதிக்காத, நம்மளுடைய லைஃப்பை பாதிக்காத, நம்மளுடைய இதை பிரதிபலிக்காத ஒரு படம் வந்து தனியாக வர்றதுல எனக்கு வந்து அது அவ்வளோவா எனக்கு அது இதுதான் முக்கியத்துவம்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து பராசக்தி, ரத்த கண்ணீர் போன்ற படங்கள் வந்து அதை விட நேரடியான அரசியல் அந்த காலகட்டத்தில் அதை விட அரசியல் பேசின பசங்க தமிழில் இது வரைக்கும் வரவே இல்லை. அப்போ அந்த படத்துக்கு என்ன வேல்யூ? நீங்கள் உலக சினிமாவோட அந்த நமக்கு இருக்கிற உலக சினிமா பற்றின பார்வையோட கம்பேர் பண்ணால் பராசக்தி, ரத்த கண்ணீர் எந்த இடத்துல இருக்கும்? அதுக்கு அது அந்த இதில் வராது.
அப்போ எது முக்கியம் நமக்கு வந்து பராசக்தி ரத்த கண்ணீர் முக்கியமா, இல்லை வந்து உலக சினிமாவில் நம்ம பார்க்குற படம் முக்கியமா அப்படின்னு பார்ப்பேன். ஆனால் பராசக்தி ரத்த கண்ணீர் படங்கள் படங்கள் தான் முக்கியம் நினைப்பேன். ஏன்னா அதுதான், ஏன்னா நம்ம வாழ்க்கை நமக்கு வந்து நம்ம நிறைய இன்வால்வாக பார்க்குறோம். அப்போ அதுலேருந்து நமக்கு தேவையாக இருக்குது. நம்ம நிறைய காசு கொடுத்து அதுக்காக நிறைய செலவு போது அதுலேருந்து நமக்கு லெசன்ஸும் நமக்கு வாழ்க்கையும் தேவையாக இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட சூழலில் இந்த மாதிரியான படங்கள் அதே சமயத்தில் நம்ம இன்றைக்கு உலகம் நிறைய படங்கள் வேர்ல்டு சினிமாக்கள் பார்க்குறோம். நம்மளும் அதே சமயத்தில் நம்ம நிறைய படங்களை பார்க்குறோம், வீட்டில் நிறைய படங்கள் பார்க்குறோம், நிறைய கற்றுக்கிறோம். அப்போ இந்த மாதிரி படங்களும் நம்ம படங்கள் எதுவும் வராதா அப்படிங்கிற ஏக்கமும் ஒரு கொஷின். இப்போ ரெண்டு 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 புள்ளி. இப்போ அதிகமான மக்களை நம்ம போய் சேர, அதிகமான மக்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய படங்களையும் நம்ம கொடுக்கணும். அதே சமயத்தில் வந்து நம்ம தமிழ் சமூகத்துக்கு ஒரு மதிப்பீடு, உலக அரங்கில் ஒரு மதிப்பீட்டில் வந்து ஒரு படமும் இருக்கும். ஆனால் இந்த ரெண்டும் வந்து பல முயற்சிகள் கடந்த வருஷமாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இது ரெண்டும் வெவ்வேறு, இது ரெண்டு திசையில தான் போய்கிட்டே இருந்துச்சு. பல பேர் வந்து பல காம்படிஷனில் கலந்துருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அதுக்கான அங்கீகாரம், அதுக்கு எந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுல முதல் படமா எனக்கு தெரிஞ்சு விசாரணை தான் அதிகபட்ச அங்கீகாரத்தை மனித உரிமைகளுக்கான விருதாக கிடைச்சிருக்கு. அதுக்காக நான் வந்து பாராட்டுறேன். இந்த படத்தை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்றேன். இதனால தான் இந்த படத்தை நம்ம கொண்டாடுறோம்னு நினைக்கிறது இதுதான். நிறைய முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. அந்த முயற்சிகள் எல்லாமே வரவேற்கத்தக்கது. அது எல்லாமே ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு அடிவைப்பும் நமக்கு வந்து எல்லாமே மிக முக்கியமானது. அது ஆரண்ய காண்டமாக இருந்தாலும் சரி, அது காக்கா முட்டையாக இருந்தாலும் சரி, அது அவலப்படி, இது நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அதில் நிறைய முயற்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த முயற்சியில் நமக்கு கடைசியாக ஒரு சின்ன ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னா அது விசாரணை மூலமாக தான். அது வந்து அந்த விசாரணைக்காக நம்ம வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணோம். இது வந்து இதை மாதிரி ரெண்டாவது இந்த நம்ம வாழ்க்கையில் இந்த அரசியல் படம், பொலிட்டிக்கல் படம்ன்றது நம்மளை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழக்கமாக எம்எல்ஏ, எம்பி, கரவேட்டி இது மாதிரி விஷயங்களை தான் நம்ம பார்த்துக்கணும். கிளைமாக்ஸில் அதிகமாக வசனம் பேசணும், டைலாக்ஸ் இருக்கும், பயங்கரமாக பக்கம் பக்கமாக டைலாக்ஸ் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைமாக ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலிம் டைலாக்ஸை வேறு மாதிரி கொடுத்து நம்ம வாழ்கிற காலத்தில் நம்மளை சுற்றி இன்றைக்கி எவ்வளோ அரசு எவ்வளோ விதமான கொலைகள் வரிசையாக நடந்திருக்கு. விஷ்ணுபிரியாவோட ஸ்டேஷனில் விஷ்ணுபிரியா வந்து தூக்கிட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்க. கோகுல்ராஜ் என்ற ஒருத்தன் வந்து வெட்டி இதில் சடலாக போடுறாங்க. ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. இப்படி நம்மளை சுற்றி இவ்வளோ கொலைகள் நடந்துக்கிட்டே இருக்கு வரிசையா. எப்பவும் இல்லாமல் இந்த ஒரு கடந்த 2 ஆண்டுகள் தான் ஏகப்பட்ட கொலைகள் நடக்குது. இப்போ இந்த கொலைகளுக்கெல்லாம் நம்ம எதாவது நம்ம நியூஸ் பார்க்குறோம், அதை படித்து ரியாக்ட் பண்ணுறதுக்குள்ள அடுத்த ஒரு கொலை நடக்குது, அதுக்கப்புறம் அடுத்து அடுத்து எல்லாம் போயிட்டே இருக்கு நம்ம. அப்போ இந்த கொலைகள் பற்றின பார்வையும் இது எப்படி நடக்குது, இது ஏன் நடக்குது, இதுக்கான வந்து தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை. அதுவும் வழக்கமாக எப்போதையும் விட இப்போதான் இந்த மாதிரியான கொலைகள் வந்து அரசியல் கொலைகள் அதிகமாக நடக்குது.
அப்போ இந்த கொலைகள் பற்றின இந்த நாம் வாழற காலத்திலே நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய, நம்மளை நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒருத்தர் படமா பண்ற அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய கட்ஸும் துணிச்சலும். அந்த துணிச்சலுக்காக நான் வந்து வெற்றிமாறன் உண்மையிலே பெரிய அளவில் பாராட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அதுதான் முக்கியம். ஒரு கலைஞனுக்கு வந்து நீங்க எப்படி படம் எடுக்கிறீங்க, நீங்க எந்த மாதிரி படம் எடுக்கிறதுலாம் வந்து ரெண்டாவது விஷயம். அது ஆர்டிஸ்டிக் ஸ்கேல்லாம் வந்து அடுத்து, இன்டலெக்சுவல் ஸ்கேல்லாம் அடுத்து. ஆனால் நீ வாழற காலத்தை நீ உன் கண் முன்னால் நடக்கக்கூடிய அவலங்களை அதை பற்றி நீ ஒரு சினிமாவா நீ வாழ எடுக்கிறதுக்கு ஒரு துணிச்சல். அவருக்கு இத்தனைக்கும் வந்து புதுசாக வர்றவங்க புதுசாக எடுத்தா பரவாயில்ல, அவருக்கு ஒரு பின்புலம் இருக்கு, அவருக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு. அந்த சமயத்தில் அதை விட்டுட்டு கரெக்டாக இந்த மாதிரி ஒரு இடத்த நோக்கி போகணும் போதே எனக்கு வந்து அது ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கிறேன். அதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்போது இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அடுத்து வந்து இப்போ லீனா சொன்ன மாதிரி இண்டிபெண்டாக படம் எடுக்கிற, சுதந்திரமாக படம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு வரவேற்பாகவும், அதே சமயம் அடுத்து இந்த மாதிரியான எண்ணத்துல வெறும் கமர்ஷியல் படம் மட்டும் இல்லை, நம்ம ஒரு சீரியஸான விஷயங்களை எடுத்தோம்னா அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பக்கூடிய ஒரு புதிய படைப்பாளிகளுக்கு ஒரு ஒரு வாய்ப்பாகவும் இந்த படம் வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு. அதுவாக நான் வந்து உண்மையிலே ரொம்ப பாராட்டுறேன். அதே மாதிரி ஒரு படம்ன்றது வந்து அதில் வந்து நிறைய இது இந்த படம் வந்து ஏன் வேர்ல்டு சினிமாவா மாறி இருக்கு, ஏன் வேர்ல்டு சினிமான்ற கேட்டகரியில் எதுக்கு அங்கீகரிக்கம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு அதை பார்த்தோம்னா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா பெருமையாக அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அடிக்கிறதுல புதுவிதமான டெக்னிக்கெல்லாம் காமிச்சிருக்காரு. அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க, வெறும் பார்க்குறோம். அதுவும் கடுமையாக அடிக்கிறாங்க. இப்போ அடிக்கிறது முடிச்சு ரெண்டாவது பகுதியில் ஆரம்பிக்குது. இரண்டாவது பகுதியில் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இது இந்த படம் வந்து ஒரு பெரிய ரசனைக்குரியதாவோ பெரிய ஒரு விஷயத்தை சொல்றதாவோ இல்லை. ஆனால் அந்த ரெண்டாவது பகுதியில் ஒரு 15 நிமிடம் கழித்து இந்த படம் வந்து ஒரு ஒரு பார்வையாளர் சரக்குன்னு அப்படியே இழுத்துக்குது. அது எந்த இடம்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லாங் டேக் வந்து ஆரம்பிக்குது. வந்து ஒரு சரவண சுப்பையா சார் வந்து உள்ள போலீஸ்குள்ள என்ட்ரி, ஸ்டேஷனுக்குள்ள என்ட்ரி ஆகி அவர் நேராக போய் ஒரு சீட்டில் உட்காந்து சமுத்திரகனி சார்கிட்ட வந்து பேசுவார். இதே மாதிரி அவனை விசாரித்து அவனை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி அவனை அடித்து வந்து அவனை வந்து இன்னும் விசாரிக்க சொல்லி அனுப்பார். இப்போ உள்ளே இருந்து சமுத்திரகனி சார் வருவார். அப்போ அந்த ஷாட் ஆரம்பிக்குது. அவர் நிறைந்து வெளியே நடந்து வருவார். ஏய் உள்ள யாரெல்லாம் இருக்கீங்க எல்லாரும் போகணும்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரத்தோட மிரட்டிட்டு அப்படியே ஆரம்பிப்பார். கேமரா ஃபாலோ பண்ணுது. ஃபாலோ பண்ணி கரெக்டாக மாடிக்கு போது மாடியிலேருந்து கரெக்டாக அங்கேருந்து அப்படியே அந்த ஷாட்டை தொடர்ந்து நேராக அவங்ககிட்ட கிஷோரை போட்டு அவனை அடிக்கிறாரு. அவனை அடித்து முடித்த உடனே பார்த்தா திரும்ப வெளியே வரும்போது பார்த்தா திரும்ப வெளியே வந்து நிற்கிறாரு. வெளியே வந்து நின்றோடனே திரும்ப அந்த போலீஸார்ஸ்லாம் அடித்து எட்டி மிதித்து கிஷோரை வந்து வெளியே தள்ளுவாங்க. அப்போ வெளியே தள்ளும் போது ஒரு அந்தகாரம், ஒரு பயங்கரமான ஒரு டார்க் சைலன்ஸ்.
அங்கே வந்து பசங்க கட்டி போட்டுருக்காங்க. அங்கே வந்து ஒரு அந்த அந்த செயினை வந்து கட்ட சொல்லுவோம் அப்படி. அப்போது அந்த பீப் சவுண்டு, இந்த படத்துக்கு வந்து சவுண்டு டெக்னிக்காக வந்து இந்த படம் வந்து பல தொழில்நுட்பங்கள் வந்து மிகச்சரியாக கையாளப்பட்டிருக்கு. அதுதான் இந்த படத்துடைய உலகத்தரத்துக்கு மிகப்பெரிய காரணம்னா, பர்டிகுலராக சவுண்ட் வந்து வெறும் அந்த ஸ்டேஷனுக்குள்ள ஒலிக்கக்கூடிய அந்த வாக்கி டாக்கியோட சவுண்டு மட்டும்தான் இருக்கும். அது ரொம்ப துல்லியமாக வந்து பிரதிபலிச்சிருக்காங்க. வேற சவுண்டே கிடையாது. சவுண்டுன்றதை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு இது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல நீங்க போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அனுபவம். ஏன்னா எனக்கு வாழ்க்கையில ஒரு முறை எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்அப்ல இருந்தக்கூடிய அனுபவம். நான் ஒரு பத்திரிகையாளனாக இருக்கும்போது ஒரு தவறான செய்திக்காக என்னை வந்து செய்தியில வந்து என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது நான் பண்ணலை, வேற ஒருத்தவங்க. நான் உதவி ஆசிரியராக அந்த பத்திரிகையில் இருந்ததால ஸ்டேஷன்ல இதே மாதிரி தான் வா தம்பி ஒரு பத்திரிகை மரியாதையாக கூப்பிட்டு போய் சும்மா நாலே நாலு கேள்வி தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. சரி, நான் ஒரு பத்திரிகையாளர் தொடரில் நம்ம எதுவும் பண்ண மாட்டாங்கன்ற தொடரில் ரொம்ப பந்தாவாக போய் எஸ்பிளனேட் ஸ்டேஷனில் போயிட்டு கூப்பிட்டு போய் உட்காந்துட்டேன். ஆனால் வந்து அந்த பத்திரிகை வந்து ஒரு லா காலேஜ் பற்றின ஒரு நியூஸாக இருந்தாலும் அந்த லா காலேஜ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பயங்கர ப்ரெஷராக இருந்தாங்க, எப்படியோ உள்ள தள்ளன்ட்டு. ஆனால் வந்து ரொம்ப போலீஸ் ப்ரெஷர், சிஎம் வரைக்கும் போய் போலீஸ்லாம் பயங்கர ப்ரெஷர். இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கும்போது போலீஸ் அங்கே வந்து போயிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த இடமே ஒரு மாதிரி இருக்கு. நான் ரொம்ப கேஷுவலாக இருக்கேன். என்ன, நான் வந்து பத்திரிகையாளர், என்ன வந்து மேலே கையை வைக்க முடியாது, அடிக்க முடியாது. அது சொல்லி என்ன விசாரிக்க சொல்லிட்டு போறேன்னு சொல்றேன். நேரம் இருளாவது நான் எப்போ சார் கிளம்புவேன், எப்போ சார் கிளம்புவேன், இல்லை கொஞ்சம் திரும்பி உட்காருங்க உட்காருங்க அப்படின்னாங்க. அங்கே ஒரு பெண் கான்ஸ்டபிள் வந்து அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க, அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் வந்து அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நானும் வந்து அப்படியே சும்மா பார்த்துட்டு இருந்தேன். என்ன ஆச்சுன்னா ஒரு 8:30 மணி ஆனோடனே ஒரு ஏசி வந்துட்டுனா, தம்பி பா அவர் சட்டை கட்டுங்கப்பா உட்காருங்க. எந்த கான்ஸ்டபிள் அதே பெண் கான்ஸ்டபிள் வந்து திரும்ப என்னை வந்து சட்டை கட்டி உட்கார வச்சு அதே மாதிரி நான் லாக்கப்ல உட்கார வச்சு உள்ள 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 போனால் ஒரு இருட்டு ஃபுல்லாக பார்த்தா எங்கே பார்த்தாலும் உடம்பா இருக்கு. அப்புறம் பார்த்தா தான் பல பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்தா என் கூட வேலை செஞ்ச பல பேர் உள்ள இருக்காங்கன்னு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு. சின்ன லாக்கப்ல அப்போதான் தெரியும் நீ நீயாடன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த நேரத்தில் இருந்து எனக்கு அதிர்வு வந்து என்னன்னா, அந்த நேரத்தில் நான் பட்ட நான் வந்து இது எதிர்பார்க்கவே இல்லை. என் வாழ்க்கையில் இப்படி ஒரு சந்தர்ப்பம் நடக்குன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா யாரோ செஞ்ச தப்புக்கு நான் வந்து நானும் ஒரு ஆளாக இருந்து மாட்டிட்டேன். அப்போ அந்த சமயத்துல எனக்கு ஒரு பயங்கரத்தை உருவாக்குறது அந்த வாக்கி டாக்கி. அங்கே ஆஃபீஸ்ல இருந்து அந்த வாக்கி டாக்கி வந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த வாக்கி டாக்கி சத்தம் வந்து அதுக்கு அர்த்தம் இல்லை. ஆனால் அந்த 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 சத்தம் வந்து நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அனுபவிச்சாதான் அந்த சத்தத்துடைய வந்து நீங்க அந்த பயங்கரத்தை நீங்க உணர முடியும். அந்த சத்தம் வந்து இதுல வந்து ரொம்ப அழகா நீங்க சுருக்க சொல்றதுதான் வந்து அழகு. கலைங்கிறத சுருக்க சொல்றது தான் ரொம்ப. இந்த படத்துடைய மிக அம்சம் எது டெக்னிக். ஏன்னா நீங்க பல தடவை பார்த்தாலும் இந்த படத்தின் சிறப்பு அம்சம் என்னன்னா வசனங்கள்லையும் அது மாதிரி தான் ரொம்ப சிறப்பாக ரொம்ப சுருக்கமாக எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. நீட்டு முழக்கிற வசனமே இல்லை. உதாரணத்துக்கு அந்த கிஷோரை அடிச்ச உடனே அவர் வந்து சமுத்திரக்கனி சார் வந்து பார்ப்பார், பார்த்து ஃபோன் எடுத்து அவர்கிட்ட பேசுவாங்க. பேசுன உடனே திரும்ப வந்து என்ன சார் இப்படி பண்ணி உடனே சண்டை போட்டுருக்கும்போது பக்கத்தில் ஒரு போலீஸ் சார், ஐயா பூச்சிங்கய்யா அப்படின்னு. ஒரு உயிருங்க, ஒரு அதுக்கு ஒரு மணி. அவர் வந்து ஒரு பெரிய ஒரு அதிகாரி பரவ இதுவாக இருந்தார். அதை சர்வசாதாரணமாக ஐயா பூச்சிங்கய்யா அப்படின்றார் அந்த காவலர். அதே மாதிரி இன்னொரு காவலர் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கடைசியாக வந்து ஒரு தொழில்ன்ற வசனம் ரொம்ப பிரமாதம். அந்த தொழில்ன்ற தொழிலுக்கு புதுசுன்னா வந்து சொல்ல வேண்டியது, ஒரு கொலை செய்கிறது ஒரு ஒரு எது தொழில் உங்களுக்கு காவல் தான் தொழில். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஐரணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொழில்ன்றது வந்து கொலை செய்வதாக இருக்கிறதுன்றது தான் வந்து ரொம்ப நுணுக்கமாக ரொம்ப ஷார்ப்பாக வந்து நம்மளை உணர்த்துற கடத்துறாரு. இந்த மாதிரியாக ரொம்ப சுருக்கமாகவும் அதே சமயத்தில் நம்ம கிட்ட நம்ம யோசிக்காம நம்மளை கடத்துறது இல்லை, அதுதான் இந்த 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 படத்துடைய கலாபூர்வமான வெற்றிக்கு வந்து காரணம். ஏன் இந்த படம் வந்து இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டாக வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்குன்னா, இந்த செகண்ட் ஹாஃப்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு நமக்குள்ள இருக்க அந்த அந்த படத்துடைய அந்த கண்டென்ட்டை ஒரு சிஸ்டம் நம்மளை சுற்றி எப்படி பின்னப்படுது, அதுக்குள்ள நம்ம எப்படி சிக்க வைக்கப்படுறோம், நம்மளை சுற்றி அது வந்து எப்படி இயங்குது அப்படிங்கிற வந்து பய ஒரு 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 இதை வந்து உருவாக்கியிருக்காரு. இது வந்து ரொம்ப இதுதான் வந்து நம்ம இந்த கடத்தப்பட வேண்டிய அறிவு. அதே சமயத்தில் இது கலாபூர்வமாக செய்யறது வந்து சரி, கலாபூர்வமாக செய்யறது ஒரு பெரிய விஷயம். அதே ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். இந்த பையன் வந்து ஒரு நல்ல, இவனுக்கு ஏன் வந்து ஒரு அவன் வந்து அவன் தவறா செய்யாதவன், அவனுக்கே இந்த தண்டனை நடக்கணும். பொதுவாக வந்து ஒரு சிறந்த படைப்புகள்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த படைப்பாளி எதிர்பார்க்காத அவனே நினைக்காத பல விஷயங்கள் வந்து அந்த படைப்புக்குள்ள இன்பில்ட்டா வந்துடும். உதாரணத்துக்கு டால்ஸ்டாயோட அண்ணா கரினா வந்து அவர் எழுதும்போது அண்ணா கரினா வந்து அவன் வந்து ஒரு கெட்டவராக உருவாக்கணும்னு நினைச்சாரு. ஆனால் அந்த அவர் எழுதும் போது வந்து அது கடைசியில இறுதியில வந்து அவர் தற்கொலை செஞ்சதுக்கு அப்புறம் வந்து அந்த படம் அவர் மேல ஒரு எல்லாருக்கும் பரிதாபம் வந்து அவர் கதாநாயகர் அவருடைய நடத்தைகள் அதை பற்றிலாம் வந்து இல்லாமல் அவருடைய எல்லாமே பாசிட்டிவாக போயிடுச்சு. அவர் வந்து ரொம்ப அற ஒழுக்கம் ஒழுக்கம் சார்ந்தவர். ஆனால் அந்த பொண்ணு வந்து பல பேரோட ஒரு அவருடைய கணவன் சார்ந்த ஒரு கணவனை தவிர உறவு கொண்டுட்டு இருப்பா. கடைசி அந்த ஒரு காதலனோட கடைசியில் அவ இறக்கும் போது அவ செஞ்சதெல்லாம் ஒரு வகையில் வந்து அவ பக்கம் ஒரு நியாயத்தை சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் ஒரு படைப்புக்குள்ள நல்ல படைப்புக்குள்ள இது முரண் இருக்கும். படைப்புக்கும் படைப்பாளோட நோக்கத்துக்கும் சில விஷயங்கள்ல வந்து ஒரு அதே மாதிரி இந்த படைப்பு இதுல வந்து இந்த பையன் வந்து ஏன் இவனை கொல்லப்படணும் அப்படின்னா இதுல வந்து அவரே ஒரு தவறு செய்யறான்.
இந்த படத்தில் அவன் வந்து தவறே செய்யாதவன் தான் நிரூபிக்கப்படுது. தவறை தன் மேல் திணிக்கும் போது அவன் வெகுண்டு வரான். நான் எதுக்கு சொல்லணும், அவ்வளோ அடிக்கிறாங்க, மரணாலே அடிக்கிறாங்க, அப்போ கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறான். நான் எதுக்கு ஒத்துக்கணும்? அவ்வளோ கட்ஸ் உள்ள மைண்ட் ஸ்ட்ரென்த் உள்ள ஒரு கேரக்டர். ஆனால் அவன் வந்து அவனே அவன் டெத்தை வந்து தீர்மானிக்கிறான். எங்கன்னா கிஷோரை கையை பிடிச்சி இழுத்து உள்ளே போடுறான். கிஷோரை கையை பிடிச்சி இழுக்கும்போது அதை மட்டும் அவன் செய்யலைன்னா அவனுக்கு இந்த விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கிஷோரை இருக்கும்போது அவனுடைய சாவையும் சேர்த்து இருக்கிறான். அவனுடைய சாவு வந்து அவன் இந்த தவறு வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த் உள்ளவன், அவ்வளோ தவறே செய்யக்கூடாதுன்னு நினைக்குவேன். அந்த இடத்துல வந்து ஏன் சார் நான் செய்யணும்னு கேட்டுக்கலாம், இல்லை அதை அவன் செய்யாத வேறத்துல செஞ்சிருக்கலாம். இழுத்து போட்டதெல்லாம் அவனை போட்டு அடிக்கிறாங்க. அவனை அடிக்க வேண்டிய காரணம் என்ன? அவன் இவ்வளோ தூரத்துக்கு தர்க்க நியாயம் பேசுறக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து வேற சாதாரண கூட பரவாயில்ல தப்பிச்சு போறதே இருக்கும். இவ்வளோ தர்க்கனையும் கடைசி அடி அடின்னு அடிக்கிறவங்க கூட தன்னை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒருத்தன் வந்து ஒரு தவறை வந்து ஒருத்தர் வந்து போலீஸோட வலையில சிக்கிறவங்க அவன் வேண்டி விரும்பி செய்யல. பட் ஆனால் அதே சமயத்தில் அவருடைய கொலையும் வந்து தற்செயலாக தான் நடக்குது. இந்த ரெண்டு தற்செயல் அவன் கொலையை வந்து இவங்க திட்டமிட்டு செய்யல, அவன் கொட்டு கட்டுட்டான்றதுக்காக அந்த கொலையை செய்யறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு இன்பில்ட்டான சில விஷயங்கள் சில படைப்புகள் இருக்கும். அது வந்து எனக்கு இந்த விஷயம் ரொம்ப அருமையான விஷயமா பட்டுச்சு. இந்த படைப்புல வந்து ஏன் இது சிறந்த படைப்பாக உருவாகுதுன்னா, ஒரு சிறந்த படைப்பு உருவாகும் போது இது மாதிரி தன்னியல்பான ஒரு அது தன்னை தானே தீர்மானிச்சு சில விஷயங்களை. அந்த மாதிரியான சில விஷயங்கள் இந்த படத்தில் இருந்ததால இந்த படம் வந்து ஒரு சிறந்த படமாக வந்து கருதப்படுதுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.